ஸோ எல்லா நேரமும் எல்லாருமே வந்து பஸ் யூஸ் பண்ண முடியாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து ரேப்பிடோ வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தடை பண்ணால் நல்லா இருக்குமா எல்லாமே? எங்களுக்கு தடை பண்ணால் நல்லா இருக்கும் எங்கள் பொழப்பு. வேற ஒன்று.
பைக்கு வந்து தடை பண்ணால் நல்லா இருக்குமா? பைக்கில் வந்து இப்போ இந்த ஒன்று ரெண்டு என்ன வரத்து பைக்கில் ஏற்றி மட்டும் அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்கள் வந்து பப்ளிக்
சும்மா தான் உட்காந்துங்கிறோம்.
இல்லை, எனக்கு நான் ஒரு சிங்கிள் பர்சனாக ட்ராவல் பண்ணும்போது ஆட்டோவில் போனால் எனக்கு அது டபுள் ஃபேர் ஆகுது. அப்போ நான் என்ன சூஸ் பண்ணுவேன்? நான் ஒரு நார்மல் ஒரு பர்சனாக, ரைட் பண்ண தெரியாத, டிரைவ் பண்ண தெரியாத ஒரு பர்சனாக எனக்கு பைக் தான் வந்து ஈஸியஸ்ட் ஆப்ஷன். ரொம்ப கம்மியாகவும் இருக்குது.
வாழ்வாதாரம் அடி அடி பாதாளத்துக்கு போயிடுச்சு. படித்தவன் அவன் வேலை இல்லாமல் வந்திருக்கான்.
நாங்கள் வந்து
கொடுக்க வேண்டியது கடமை, அரசாங்கம் கொடுக்கணும். அவனுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி ஒரு சைடு மாதிரி சந்தில் சிந்து படுற மாதிரி பண்ணியிருக்கானுங்க அரசாங்கம்.
பசங்களுக்குலாம் அது ஆக்சுவலி பெஸ்ட்டு. பெருசாக பொண்ணுங்களை பெருசாக அலோவ் பண்ண மாட்டாங்க வீட்டில் பைக் டாக்ஸிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு. பட் பசங்களுக்கு அது உண்மையாலுமே இப்போ காலேஜ் போயிட்டு அங்கே பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குலாம் நிறைய பேர் ரேப்பிடோ யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது ஈஸியாக இருக்கும் அந்த இது. நான் பெருசாக ட்ராவல் பண்ணதில்லை ரேப்பிடோவில் ஆக்சுவலி. பட் ஆனால் நிறைய பேருக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க, அது ஓகேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது பெட்ரு தான். அது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணாங்கன்னா பெஸ்ட்டாக. ஏன்னா இப்போ ஒரு வேளை ட்ராவல் பண்ணிட்டுருக்கப்போ ஏதாச்சும் இதாச்சு அப்படின்னா அது பேசஞ்சருக்கும் பிரச்சனையாக இருக்கும்ல. ஸோ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
தடை பண்ணால் நல்லா இருக்குமா எல்லாமே? எங்களுக்கு தடை பண்ணால் நல்லா இருக்கும் எங்கள் பொழப்பு. வேற ஒன்று.
பைக்கு வந்து தடை பண்ணால் நல்லா இருக்குமா? பைக்கில் வந்து இப்போ இந்த ஒன்று ரெண்டு என்ன வரத்து பைக்கில் ஏற்றி மட்டும் அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்கள் வந்து பப்ளிக் எங்களுக்கு நாங்கள் ஏற்றின்னு போனாக்க எதனால ஆனால் கூட அவங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் உண்டு, எங்களுக்கு அளவுடு உண்டு.
சும்மா தான் உட்காந்துங்கிறோம்.
நாங்கள் 3 3+1ன்னு கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டு எங்களை அம்போன்னு ஒரு பக்கம் விட்டுட்டு அவங்க வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அவன் வர்றான் டக்குன்னு உட்கார வச்சு போயிடுறான். இப்போ ஓ மாதிரி ஒரு லேடிஸ் உட்காந்து போகுதுன்னு வையே, அடிபட்டுட்டா உனக்கு ஒன்றும் இல்லை, அம்போன்னு விட்டுருவானுங்க. சேஃப்டி இல்லை. அதுக்கு அரசாங்கம் துணை போகுது. ஆமாம், என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்காங்க? டோட்டலாக அவாய்ட் பண்ணணுமா? இப்போ பெங்களூரில் பண்ணியிருக்காங்க. பெங்களூரு நம்ம மாதிரி மாநிலம் தானே, அதில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இல்லை எங்களை தடை பண்ணிடட்டேன், ஆட்டோ ஓட்டுறதை தடை பண்ணிடட்டேன், ஆட்டோ யாரும் ஓட்டாதப்பா வீட்டுக்கு போப்பான்னு.
இது மூலியமா உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு?
வாழ்வாதாரம் அடி அடி பாதாளத்துக்கு போயிடுச்சு.
ஒன்றுமே கிடையாதுமா.
வயிற்றுச்சல்ல சொல்கிறேனே போ.
ஒன்றுமே கிடையாதுமா. சும்மா வந்து ஏதோ வர வண்டி எடுத்துக்கின்னு 100 200 300 ஓட்டின்னு போனால் அப்புறம் என்ன பண்ணுறது? கேஸு போடுறதா, நாங்கள் சாப்பிட்றதா? 2 வாட்டி டீ குடிச்சா டீ 5 ரூபா வைக்கிறான். ஒரு நாளைக்கு 45 ரூபா 3 டீ குடிச்சாலே. அப்புறம் நாங்கள் சும்மா வந்து வந்து போனால் என்ன பிரயோஜனம்மா?
அதில் எங்களுக்கு நாங்கள் எஃப்சி பண்ணணும்.
இப்போ ரேபிடோ வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி என்ன மாதிரி இருக்கு?
ஏம்மா ராபிட்டோ வராது முன்னா அது இது ஓடிருந்துச்சேம்மா. ஒரு 600 700 ஓட்டியிருந்தோம். இப்போ ராபிட்டோ வந்த பிறகு ஏம்மா 300 400 ஓட்டுறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குதேம்மா. ஆமாம்.
இப்போ உங்க ஆட்டோக்குன்னு வரும்போது அதுக்கான செலவுகள்லாம் இருக்கும்.
ஆ சார், இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி பாஸ் பண்ணோம். அங்கே போனால் டிங்கருக்கு போனால் 20,000 கேட்குறான். எஃப்சிக்கு போனால் 10,000 கேட்குறானுங்க. இன்சூரன்ஸ் கட்டினா அந்த வண்டி புக்கு.
பூரா படித்தவன் அவன் வேலை இல்லாமல் வந்திருக்கான்.
நாங்கள் வந்து
கொடுக்க வேண்டியது கடமை, அரசாங்கம் கொடுக்கணும். அவனுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி ஒரு சைடு மாதிரி சந்தில் சிந்து போடுற மாதிரி பண்ணியிருக்கானுங்க அரசாங்கம். திமுகவும் சரி அதிமுகவும் சரி, எல்லா கவர்மெண்ட்டுமே சரி.
ஒரு கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட்டும் நம்ம குறை சொல்ல- எல்லா கவர்மெண்ட்டும் அப்படி தான். ரெண்டு பேரும் பண்ண வேலை தான் இது. நம்மளுக்கு அது சரியில்லை.
அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை ரெண்டு கவர்மெண்ட்டுமே. சொல்லுங்களேன்ப்பா, வாயில் என்ன பருப்பா வச்சிருக்கீங்க?
அது எப்படின்னா டூ வீலர் இது வந்து தடை செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் போராட்டம் பண்ணியிருக்கோம். அது கரெக்டாக கவர்மெண்ட் தடை பண்ணி எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். மற்றபடி என்ன பண்ணுறதுன்னா நாங்கள் வந்து எங்கள் 3+ வந்து பேசஞ்சர் ஏற்றும் போது அவங்களுக்கு பாதுகாப்பாக எடுத்துமே அவங்க இதில் விடுவோம். அவங்க டூ வீலர் எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அவங்க பொறுப்பு கிடையாது இதுக்கு. அந்த ஆப்பில் டூ வீலர் லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் ஏறி போகிறாங்க. அது காசு கட்டணம் கம்மியாக இருந்து போகிறாங்க. அது கவர்மெண்ட் தடை பண்ணி எங்களுக்கு உரிய இது பண்ணி விடணும். அவ்வளோதான் எங்களுக்கு சொல்லலாம்.
எனக்குமே வந்து மோர் கன்வீனியன்ஸ் வந்து ஓலான்னு தான் நினைக்கிறேன். ஓலா, ஊபர் அந்த மாதிரி ஆட்டோ சூஸ் பண்ணுறது ஃபார் பெட்டர். அவ சொன்ன மாதிரி நம்ம கேர்ள்ஸாக இருந்துட்டு வீட்டில் அலோவன்ஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. எவ்வளோ தான் காலில் கெஞ்சி விழுந்தாலும் காசெல்லாம் நீ பரவாயில்ல ஆட்டோலேயே ஏறிப்போ அப்படின்ற சொல்கிறது தான் அதிகமான பேரண்ட்ஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது எவ்வளோ செலவானாலும் ஆட்டோலேயே போகலாம் அப்படின்னும் போது ரேப்பிடோ வந்துட்டு மோர் ப்ரிஃபரபிளி பாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து காலேஜாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், சிங்கிள் பர்சனாக இருக்கிறவங்க வந்துட்டு அது ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ பஸ்ஸே வந்து ரொம்ப க்ரௌடடாக தான் இருக்குது. ஸோ எல்லா நேரமும் எல்லாருமே வந்து பஸ் யூஸ் பண்ண முடியாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து ரேப்பிடோ வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Actually இந்த மாதிரி இருக்கிறது வந்து எங்களுக்கு அது பெஸ்ட் ஆப்ஷன் மாதிரி தான் தோணுது. ஏன்னா ரொம்ப காஸ்ட் எஃபிஷியன்ட், சீக்கிரமாக போயிடலாம். இந்த சென்னை டிராஃபிக்கு நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக ஒரு என்ன நம்மளுக்கு பாசிபிள் வேஸோ ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகிறதுக்கு அதுக்கு தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ரேட்டுமே நம்மளுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கனால இதுதான் வந்து பெஸ்ட்டுன்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எங்கேயாவது ஒன்று போகணும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னாலே ஒரு பயம் வந்துடுது. ஸோ எங்கேயாவது போகணும், நமக்கும் கொஞ்சம் இதுதான் சேஃபுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு டக்குன்னு இப்போ இவங்க இருக்காங்கன்னா நான் அந்த போகிற லிங்க் என்னால் ஷேர் பண்ண முடியுது. ஸோ சேஃப்டியாகவுமே சரி, ஒரு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் சரி, ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் சரி, எனக்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன் போர்ட்டல் தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. இல்லை, எனக்கு நான் ஒரு சிங்கிள் பர்சனாக ட்ராவல் பண்ணும்போது ஆட்டோவில் போனால் எனக்கு அது டபுள் ஃபேர் ஆகுது. அப்போ நான் என்ன சூஸ் பண்ணுவேன்? நான் ஒரு நார்மல் ஒரு பர்சனாக ரைட் பண்ண தெரியாத, டிரைவ் பண்ண தெரியாத ஒரு பர்சனாக எனக்கு பைக் தான் வந்து ஈஸியஸ்ட் ஆப்ஷன். ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. அதுதானே ஈஸியாக எல்லாருக்குனாலையுமே சூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கிறது எனக்கு பைக் டாக்ஸின்னு தோணுது. அதனால எனக்கு அது எதிர்ப்புலாம் இல்லை. எனக்கு வந்து அது இருந்தால் தான் எனக்கு அது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
இப்போ வந்து நீங்க ஆட்டோல போறீங்க, சப்போஸ் வந்து ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரினா இன்சூரன்ஸ் இருக்கு ஆட்டோக்கு.
ம். ஆ. ஆ. ஆ.
பட் இந்த மாதிரி ஓனா பைக் வச்சு ஓட்டுறவங்களுக்கு அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எதுவும் கிடையாது. உங்களை அப்படியே வந்து விட்டுட்டு கூட அப்படியே போயிடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆ.
அந்த மாதிரி ஒரு சில கவர்மெண்ட் சைட்ல இருந்தே இந்த ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாங்க.
ஆ.
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆனா அது எப்படி இப்போ ஒரு பெர்சன் வந்து வெரிஃபை பண்ணி அப்புறம் தானே அந்த ரேபிடோ அந்த இதுல எல்லாமே அவங்கள அலோவே பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா அதுக்கேத்த மாரி இன்சூரன்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும் தானே! அத நம்பி தானே நாங்களும் போறோம்.
இல்ல இல்ல இல்ல, பைக்குக்கு வந்துட்டு இந்த இதுல வந்து இது கிடையாது, இன்சூரன்ஸ் அந்த மாதிரி கிடையாது.
இதுவே இப்ப நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுதே! இல்லன்னா எனக்கு தெரிஞ்சே இருக்காது.
ஓனா பைக் வச்சு ஓட்டிட்டு ஒரு பார்ட் டைம் நான் 2 ஹவர்ஸ் ஓட்டினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க ஓன் பைக் எப்படினாலும் எடுத்துட்டு வருவாங்க இல்லையா?
ஆ. ஆ.
அவங்க கிட்ட இன்சூரன்ஸ் இருக்குமா என்ன அப்படி அந்த மாதிரி இருக்காது இல்லையா?
ஆ.
ஸோ இதுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு நியூஸ் அதான் போயிட்டு இருக்கு. Part டைமா ஓட்டுறவங்க, எந்த ஒரு அஃபிஷியல் இதுவும் இல்லாம ஓட்டுறவங்கலாம் ஓட்டக்கூடாது.
okay. ம். ம்.
அதுக்கு வந்து நாங்க
அப்போ அது கரெக்ட்டு தான். இப்ப அவங்க கிட்ட எந்த விதமான இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப்ஸ் இல்லாம போறாங்கன்னா, அப்போ அது எனக்கு அது பயத்த தான் ஏற்படுத்தும். இவ்ளோ நாள் எனக்கு சீரியஸா தெரியல. நான் இத தான் பிரிஃபர் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சடனா இப்படி கேட்கிற அப்புறம் தான், ஓ! இவங்க கிட்டயும் இந்த மாதிரி இல்லையா? ஆட்டோல மட்டும் தான் இதெல்லாம் இருக்காங்கிறதே இன்னும் அவேராவே இல்ல.
அஃபிஷியலா ஓட்டுறவங்க கிட்ட இருக்கு.
இருக்கு. ஆ.
ஆனா யார் அஃபிஷியலா இருக்காங்க, யார் அஃபிஷியலா இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது.
ஆ நமக்கு தெரியாது. அப்போ மேபி அது அவங்க கம்பெனி சைடு தான் அதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்து நம்மளோட சேஃப்டிக்காக பண்ணணும்.
அதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுற விதமா தான் இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் ஒரு இது சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
என்னன்னா இந்த மாதிரி அஃபிஷியலா எதுவும் இல்லை அப்படின்னா ஓட்டக்கூடாது, அதுக்கு ப்ராப்பரா வச்சுட்டு ஓட்டணும், இல்லைன்னா நாங்க வந்து அதை பைக் சீஸ் பண்ற அளவுக்கு போவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆ. அப்போ இது கரெக்ட்டு தான். எப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட்டா ரெகுலேஷன்ஸ் எடுத்து பண்ணாங்கன்னா, கண்டிப்பா நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் தான்.
ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க நல்லா தான் ஓட்டுறேன், நம்மளை கரெக்டு டைமுக்கு எல்லாருமே எத்திக்கும், மீன்ஸ் ஃபாஸ்ட்டாக தான் எத்திக்கும் கரெக்ட் டைமில். அதனாலாம் பிரச்சனை இல்லை. அவங்க ஓட்டோக்காருக்கு வந்து காசு கிடைக்கலன்னா அவங்க தப்பு, நம்ம தப்பு இல்லை.
ஏன் அதிகமா வந்து bike taxi எல்லாரும் ப்ரிஃபர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்?
ஏன்னா ஒரு
ஒரு பர்சனுக்காக ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி ஓட்ட முடியாது தானே. ஸோ பைக்குன்றது அதுதான் பெஸ்ட்டு. இப்போ இதில் நான் 40 ரூபாய்க்கு போகிறேன்னா ஆட்டோக்கு என்ன 80 ரூபா கொடுத்து போகணுமா?
ஆமாம், ரேப்பிடோவில் 80 80 ரூபா இப்போ ஓட்டோ எடுத்துட்டேன்னா 50 ரூபா பைக்கு தான் ஆகும்.
அப்போது பெனிஃபிட்னு பார்த்தா ரேபிடோ தான், பைக் தான், bike taxi.
அவங்க அதில் கரெக்டாக நம்மளை சேஃபாக கூட்டிகிட்டு போவோம்.
இதுவே ஆட்டோவில் நம்ம 10 ரூபா கொடுத்துட்டு 4 பேர் கூட்டமாக போகிறத விட நம்ம தனியாக பைக்கில் போகிறது நல்லா ஃப்ரீயாக போகலாம்ல, அது ஒரு பெஸ்ட்டு.
இப்போ அதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
எங்களை அதில் இருக்க உடன்பாடு இல்லைக்கா.
இல்லை, பைக் இருந்தால் பெஸ்ட்டு தான். ஏன்னா நமக்கான டைமு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்க்க முடியல. ஸோ அது பெஸ்ட், பைக் இருந்தால் தான் பெஸ்ட்.
இப்போ எல்லா இதுலயுமே இப்போ இந்த பைக் டாக்ஸிலுமே வந்துட்டு எல்லாருமே அஃபிஷியலா லாகின் பண்றாங்களா அப்படின்றது கிடையாது. ஓனா பைக் வச்சுட்டு எல்லாருமே ஓட்டுறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால நிறைய இஷ்யூ இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட இன்சூரன்ஸ் இருக்குமான்னு தெரியாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஒரு இது வந்து உங்களால இது பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. அதே சேம் டைம் வந்து ஆட்டோ யூஸ் பண்றவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அதிகமான அமௌண்ட் வந்து செலவு பண்றோம், நிறைய இன்சூரன்ஸ் இது பண்றதுக்காகட்டும், இல்லை ஆட்டோக்குன்னு பர்சனலா இது பண்றோம், அவங்க பாட்டுக்கு ஒரு பைக் எடுத்துட்டு வந்து எல்லாம் பண்றாங்க.
ஆக்சுவலாக இப்போ என்னன்னா 3 பேர் ஓட்டுறவங்க வந்து பைக் சூஸ் பண்ண போகிறது கிடையாது.
மூணு பேர் இருக்காங்கன்னா அவன் ஆட்டோ தான் சூஸ் பண்ணுவான். எவ்வளோ பேர் இது கெப்பாசிட்டி இருக்கோ அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி தான் வெஹிக்கிள் சூஸ் பண்ணுவான். ஒருத்தனுக்கு ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு 100 ரூபா கொடுத்து போகிறத விட 40 ரூபாய்க்கு என்ன, சென்னையிலலாம் நம்ம ஸ்டே பண்ணணும்னா நம்ம காசு தான் ஃபஸ்ட்டு, எவ்வளோ சேவிங்ஸ் வைக்கிறோன்னு இருக்குல்ல. ஸோ அதுதான் மெயின் பாயிண்ட்னு பார்த்தா அதுதான், வேறு எதுவும் இல்லை. பைக் இருந்தால் பெஸ்ட், வேறு எதுவும் இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் பைக் டாக்ஸிக்கு போகிறதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா சீப்பர் வெர்ஷன் தான். இப்போ நான் யூஸ்வலாக ட்ராவல் பண்ணுறது ஒன்று கேப் எடுப்பேன். கேப் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அதோட கம்மியாக இருக்கும் ஆட்டோ. பட் இது ரெண்டை விட ரொம்ப சீப்பாக இருக்கும் ரேப்பிடோ. இப்போ டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறது சொல்கிறது ஒரு வகையில் பார்த்தா it is good. Actually பேசஞ்சருக்கும் safety தரும், ஓட்டுநருக்கும் கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். இப்போ ஒரடியாக வந்து ஸ்டாப் பண்ணணும், இதெல்லாம் நிறுத்திட்டு வண்டியெல்லாம் சீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் I don't know how long how far it is applicable and genuinely not applicable தான் சொல்லும். கொஞ்சம் ஸ்லோவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். Not at the ஸ்ட்ரெச்சில் பண்ண முடியாது இல்லையா? நான் பர்சனலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ஆட்டோவில் ஒரு ரைட் புக் பண்ணுவோம், அது நம்ம இறங்கும் போது வேறு ரேட் காட்டும். ஒரு அன்னெசரி ஒரு ஆர்கியூமெண்ட் அங்கே க்ரியேட் ஆகும். ஒரு ஆப்வியஸான இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வரும்போது 350, ஆனால் நான் இறங்குற இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் இருந்துச்சு இல்லை கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா 450 கேட்குறாங்க. அது காட்டிலும் 350 கேட்டாலும் 450 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்கன்னு அவங்க கேட்பாங்க. சம்டைம்ஸ் ஆப்பிலே கூட ஜாஸ்தியாக காட்டும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் ரெண்டுத்துலேயுமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இல்லை, அது வந்து நானும் அதோட டோட்டலி அக்ரி பண்ணுறேன். இப்போ இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். நாளைக்கு எதுவுமே டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் நம்ம ரைட் பண்ணுறோம், நாளைக்கு ஏதாவது மிஸ் ஹேப்பனிங்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா both parties will be at loss. So நானும் இதுக்கு ஒரு ஜெனுவனாக சப்போர்ட் தான் பண்ணுவேன் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு.